Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீகாஸ்ட் கான்கிரீட் பில்டிங் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீகாஸ்ட் கான்கிரீட் பில்டிங் அப்படிங்கிறதுனா ஃபேக்ட்ரிலேயே வந்து வால் எல்லாமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அதை கொண்டு வந்து சைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதாவது சைட்டில் வந்து பேஸ்மெண்ட்டு, ஃபூட்டிங் எல்லாம் நம்ம தான் வந்து போட்டாகணும். ஸோ அதாவது சப்ஸ்ட்ரக்சர், சூப்பர் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிலத்துக்கு கீழே இருக்கிற பகுதிகள், நிலத்துக்கு மேலே இருக்க பகுதிகள். நிலத்துக்கு கீழே இருக்கிறத வந்து நம்ம அந்த சைட்லேயே வந்து நம்ம வந்து பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிற எல்லா பிளானுமே வந்து அவங்க ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணி அதை கொண்டு வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் வந்து என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டை நம்ம வந்து பிளான் பண்ணி ஒரு வீடு கட்டுறக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதமாவது நமக்கு ஆயிரும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் அந்த ரேஞ்சிலேயே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா கீழே ஃபவுண்டேஷன் பூ எல்லாம் நம்ம போடுறத பொறுத்து தான். ஸோ ஃபவுண்டேஷன்லாம் சீக்கிரம் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் தான். ஸோ அதுலேருந்து வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள இருக்க எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸு நம்ம வந்து பட்டி பார்க்குறது இதெல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ மீறி மீறி போனால் ஒரு மாதத்துலேயே வந்து நமக்கு ஃபுல் பில்டிங் வந்து நமக்கு வேலையாயிரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு ரெண்ட்டுக்கு வந்து வீட்டுக்கு விடுறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆறு மாதம் கழித்து ரெண்ட்டுக்கு விடுறதுக்கு இப்போவே வந்து நம்ம ரெண்ட்டு விட்டுடலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம எல்லாமே ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால இதோட ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து ஃபேக்ட்ரியில் வந்து ஃபுல்லாகவே வந்து காங்க்ரீட்டில் தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அப்போ காங்க்ரீட்டில் போடுறப்போ நம்ம வாலே வந்து காங்க்ரீட்டில் இருக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம இது வந்து எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிற நிலநடுக்கம் வரப்போ தாங்கக்கூடிய தன்மைகள் வந்து இதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து ஜாயின்ஸ் எல்லாம் வந்து ஃப்ளெக்சிபிள் ஜாயின்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து நிறையா அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்னொரு ஸ்ட்ரென்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே வேணாலும் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து நாளைக்கு வந்து இந்த இடத்துல பில்டிங் வேண்டாம் அப்படிங்கிறப்போ நம்ம அதை தூக்கி இன்னொரு பக்கம் ஷிஃப்ட் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாமே கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த கனெக்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இன்னொரு பக்கம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜ். இதோட காஸ்ட் எவ்வளோ ஆகும்னா நம்ம வந்து நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது இந்த ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால காங்க்ரீட் ஃபுல்லாகவே வந்து காங்க்ரீட் போடுறதுனால இதில் யூஸ் பண்ணுற ஸ்டீல் வந்து அதிகம். ஸோ இப்போ ஸ்டீல் அதிகமாக குடிக்கிறப்போ நமக்கு வந்து அதிகமான செலவு ஆகும். ஸோ செலவு ரொம்ப அதிகமான பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம் கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரரூவா அந்த ரேஞ்சு தான் வந்து ஆகும். இப்போ இதுலேயே வந்து நம்ம லோ காஸ்ட்டில் வந்து வந்துருச்சு. அதாவது நம்ம ஸ்டீலை வந்து கம்மியாக யூஸ் பண்ணி வால் பேனல்ஸ் வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வால் பேனல்ஸ் வேறு, ப்ரீகாஸ்ட் வேறு. ஸோ அதை ரெண்டையும் வந்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ வால் பேனல்ஸில் நம்ம ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்து செய்கிறாங்க. பட் வால் பேனல்ஸ் வேறு, ப்ரீகாஸ்ட்டு வேறு. ஸோ வால் பேனல்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு பேனல் வால்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து ஃபிட் பண்ணுறது. ஸோ அது நிறையா மெட்டீரியலில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அந்த பேஸ்டான அந்த மெட்டீரியல் நமக்கு வந்து காஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது கான்க்ரீட் ஸ்ட்ரக்சர்ஸை வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ கான்க்ரீட் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே பேனல் ஹவுஸ் போனீங்க அப்படின்னா, ப்ரீகாஸ்ட் பேனல் ஹவுசஸ் போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரேட் குறைவாகும். ஸோ அதையும் இதையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் எல்லாம் வந்து உள்ளேயே இன்கார்பரேட் பண்ணியிருப்பாங்க. ஆல்ரெடி வந்து எப்படி வந்து இண்டஸ்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அப்போவே வந்து உள்ள லைன்ஸ் எல்லாம் வந்து பைப் லைன்ஸு எல்லாமே உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இப்போ அதுக்கப்புறம் நம்ம மாற்றணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ ஏன்னா அதை வந்து ரீஒர்க் பண்ணுறப்போ க்ரூ எடுக்கிறப்பெல்லாம் வந்து கான்க்ரீட் வால் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து சிரமங்கள் வந்து நிறையாவே இருக்கும். ரெண்டாவது காஸ்ட், நான் சொன்ன மாதிரி வந்து காஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து மற்ற இதை கம்பேர் பண்ணுறப்போ காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆல்ட்ரேஷன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு பிளான் வந்து பண்ணிட்டீங்க, அதை வந்து இண்டஸ்ட்ரியல் மேனுஃபேக்சர் பண்ணிட்டாங்க, திரும்ப கொண்டாந்து இங்கே ஃபிட் பண்ணுறப்போ நம்ம வந்து ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து பண்ண முடியாது. இப்போ ரெகுலர் ஹவுஸ் அப்படிங்கிறப்போ நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ கட்டிட்டு இருப்பாங்க, கட்டிட்டு இருக்கப்போ திடீர்னு எனக்கு இந்த இடத்துல விண்டோ வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இந்த இடத்துல விண்டோ வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், விட்டுட்டு கட்டிடலாம். இப்போ இதே வந்து ப்ரீகாஸ்ட்டில் வந்து நம்ம ஃபிட் பண்ணிட்டுக்கு அப்புறம் எனக்கு அந்த இடத்துல விண்டோ வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டியை வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஆல்ட்ரேஷன்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சிரமங்கள் வந்து இருக்கும். ஸோ மற்றபடி வந்து ப்ரீகாஸ்ட்டை நம்ம போகலாம். ஸோ பின்னாடி வந்து இதுதான் வந்து ஒரு ட்ரெண்டாக இருக்க போகுது. ஏன்னா லேபர் ஷார்ட்டேஜு, அப்புறம் மெட்டீரியலோட க ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இதெல்லாமே வந்து பார்க்குறப்போ இது வந்து ரொம்ப சூட்டபுளான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட்ஸாக வந்து மாறப்போகுது. ஸோ ப்ரீகாஸ்ட் காங்க்ரீட் ஹவுசஸ் வேணும் அப்படிங்கிறவங்க காங்க்ரீட் ஹவுஸ் போகலாம். இல்லை பேனல் ஹவுசஸ் இருக்குது. ஸோ அந்த பேனல் ஹவுஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கம்மியான காஸ்ட்டில் வந்து பண்ணித்தராங்க. ஸோ அந்த மாதிரி பேனல் ஹவுசஸுக்கும் வந்து நம்மளால் போய்க்க முடியும். ஸோ இப்போ எது வந்து நமக்கு இப்போ ஏஏசி பிளாக்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏஏசி பேனல் ஹவுசஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எது நமக்கு ஆப்டாக இருக்கோ, நம்மளோட ப்ரைஸ் எவ்வளவு, அப்புறம் நம்மளோட பட்ஜெட் எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.